அவங்க இன்னொன்று செஞ்சாங்க, ஊர் ஊருக்கு வசூல் பண்ணாங்க, நல்ல தொகை வந்தது. ஒரு அஞ்சு ஏக்கர் வாங்கினாங்க முதுகுளத்தூர் ரோட்டில், அதை விற்றுப்பிட்டாங்க இப்போ. அட நாய்களா, ஒரு தலைவன் முப்பத்தி ரெண்டு வயசில் ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு பெரிய தலைவரை எதிர்த்து இதெல்லாம் படிக்க தெரியாது அப்படின்னு, உங்கள் ஆளுக்கு தான் ஏன் படிக்க தெரியாது, எங்காள் படிப்பாங்கன்னார். இப்படி பேசுவதற்கு உண்மையில் அவன் அவனுடைய உள்ளம் அப்படியான உரமா உள்ளமாக இருக்கணும். ஏன்னா அவர் பெரிய தலைவர், எம்பி எம்எல்ஏவாக இருந்தவர், ஐம்பது வயசு, இவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு. அப்படியெல்லாம் பேசு அப்படின்னா நீங்கள் இளைஞர்கள் என்ன அவரை முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். வரலாற்றில் நெப்போலியன்கிறோம், அலெக்சாண்டருங்கிறோம், இன்னும் யாரோ சொல்கிறோம். ஆனால் நம்முடைய தலைவர் அப்படி நின்னார். ஏ நான் இருக்கிறேன்ப்பா, I represent my people அப்படின்னார். சரியாகத்தான் இவர் பதில் சொன்னார். அது தா பொறுக்க முடியலை. ஒரு வெள்ளப்பையில என்ன என்ன இவ்வளவு வளர விட்டுருக்கையில நீங்கள்லாம் மறவங்களான்னு கேட்கிறார். மறுநாள் ஒரே நாளில் வெட்டி கொல்லப்பட்டார். தெரிஞ்சுக்காங்க. அப்புறம் எங்கள் அம்மா என்ன சொல்லிச்சு, மாமன் ஒரு ஆள் கேட்டுக்கிட்டு இருந்தேன், அவன்கிட்ட போய் கேளு. போனேன், ஒரு ஆள் வந்திருக்கார் மாமான்னு கூப்பிட்டு வந்தவன் இப்போ போனோம், பேசினோம். பத்து இருபது வருஷம் எங்கள் மாமனே கல்யாணம் பண்ணி வச்சார். அவரை ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முந்தைய அந்த மாங்குளத்துக்காரங்க வந்தாங்க. எப்போ அவங்க ஊரில் சிதம்பரம்னு இருக்காரான்னு, இப்போ தானே ஒரு மாதம் ஆச்சுன்னு செத்துனாங்க. எனக்கு அவ்வளோ எனக்கு அவ்வளோ வருத்தமாகி போச்சு அவரை பார்க்கணும். எதற்கு இதை உங்களுக்கு குறிப்பிடுகிறேன் என்றால், உழைப்பவன் உழைக்காமல் ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட மாட்டான். அப்படிப்பட்ட குலத்தில் பிறந்த இம்மானுவேல் சேகரன், அந்த குடும்பம் அவர்களாவே தாமாகவே, மூத்தது வந்து மலேசியாவில் இருக்குது, தங்கப்பனுடைய மகனுக்கு, மாமன் மகனுக்கு வாக்கப்பட்டுக்கிருச்சு. இன்னொரு மூடம் இரண்டாவது மூத்ததே வந்து வசந்தா, அது இறந்து போயிடுச்சு. இங்கேயே உள்ளூரில் செல்லூரில் பாளையாவை கட்டினது, டாக்டர் பாளையாவை. இரண்டாவது மலேசியாவில் இருக்குது. மூன்றாவது இங்கே இருக்குது, முனியாண்டிங்கிற டாக்டர் கட்டுச்சு. தெரியுமா யாருக்கு முனியாண்டி? யாருக்கும் தெரியாது. புல்வாய் குளம் என்று பேரையூர் பக்கத்தில் அந்த ஊர், அந்த ஊருக்காரரும் இறந்து போயிட்டார் அவரும். நாலாவதும் அது இளையாங்குடிக்காரர் ஒருத்தர் கட்டிக்கிட்டாரு, அது வந்து மலேசியாவில் இருக்காங்க. இப்படி அந்த குடும்பம் தாமாகவே உண்டு உயிர் வாழ்ந்து வருகிறது. நான் அவருடைய மகள்களுக்கு படித்து காட்டினேன். அப்போ மூத்ததை எனக்கு மூத்தது அக்கான்னு சொல்லுவேன், மற்றதெல்லாம் எனக்கு தங்கைகள் தான். அவர்கள் தான் சொன்னது, அண்ணன் தான் அண்ணன் எழுதியிருக்க, ஐயா அப்பாவை பற்றி எழுதியிருக்கிறது அண்ணன் ஒருத்தர் தான் உண்மை எழுதியிருக்காரு அப்படின்னு அவங்க வீட்டிலே சொன்னாங்க. ஏனென்றால் இம்மானுவேல் சேகரன் அறக்கட்டளை என்று பம்பாயில் இருக்கிற சில நண்பர்கள் முன் வந்தார்கள். அவர்களை கொண்டு குடும்பத்தில் உள்ளவர்களையும் கொண்டு ஒரு அறக்கட்டளை நிறுவினோம். அதற்கு முன்னாலே இரண்டாயிரத்தில் எங்களுடைய தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு அறக்கட்டளை தொடங்கினார். அவர்தான் ஆத்தர் ஆஃப் the trust, அந்த அறக்கட்டளையை தோற்றுவித்தவர். அதில் தலைவராக ஒருத்தனை போட்டோம். சொல்லுவதற்கு வெக்கமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது, எரிச்சலாகவும் இருக்குது. பதிமூணு லட்ச ரூபாய் எஸ்டிமேட்டில் மணிமண்டபம் கட்டிவிட்டான், இடிக்கும்படியாக ஆக்கிவிட்டான். அப்படிப்பட்ட ஆளுக என்னை கடைசியாக உறுப்பினராக போட்டிருந்தாங்க. அதில் நான் இம்மானுவேல் சேகரன் பேரன் ஒருத்தனையும் அதில் உறுப்பினராக போட்டேன். அவர் ஊரக்குடி சாமிநாதன் இருந்தார். அதிமுகவில் ஒரு அமைச்சர் இருந்தார்ல, நம்முடைய உடன்பிறப்பு சுந்தரராஜன் அவர்கள் பொருளாளர். அப்புறம் எல்ஐசியில் ஒருத்தர் ராஜ்குமார், செல்லத்துறைன்னு ஒருத்தர் வாத்தியார் வெட்டி கொல்லப்பட்டார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருடைய மருமகன், அவர் மகளை தான் கேட்டிருக்காரு. அவரை போ செயலாளராக போட்டோம். அதன் சார்பில் தான் மணிமண்டபம் கட்ட தொடங்கினோம். ஆனால் என்ன அதுன்னா, இந்த டெக்கோரம்னு ஒரு அமைப்பு அமைச்சாங்க, இடிச்சுவிட்டாங்க. ஏன்டா இடிச்சாங்க? நாங்களே அந்த கல்லறை தோட்டத்தினுடைய அந்த அந்த சர்ச் அதனுடைய பாஸ்டர் கேட்டு இந்த பக்கத்து கல்லறை தீர்ந்து, அதாவது தகர்ந்து போச்சு, இதையும் சேர்த்துக்கலாமாயான்னா பண்ணிக்காங்கன்னாரு. அதில் தான் இருபத்தெட்டு அடி அகலத்திலும் முப்பத்தி நாலு அடி நீளத்திலையும் நாங்கள் படசல் போட்டிருந்தோம். இந்த முன்னங்க அதை இடிச்சுவிட்டு அது மேலே தான் இப்போ கட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த கல்லறை மேலே ஒரு கருங்கல்ல ஒட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அவங்க இன்னொன்று செஞ்சாங்க, ஊர் ஊருக்கு வசூல் பண்ணாங்க, நல்ல தொகை வந்தது. ஒரு அஞ்சு ஏக்கர் வாங்கினாங்க முதுகுளத்தூர் ரோட்டில், அதை விற்றுப்பிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல, மற்றெல்லாம் நான் சொல்கிறதுக்கு கேவலமாக அசிங்கமாக அருவருப்பாகவும் இருக்கிறது. அட நாய்களா, ஒரு தலைவன் முப்பத்தி ரெண்டு வயசில் ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்த ஒரு பெரிய தலைவரை எதிர்த்து இதெல்லாம் படிக்க தெரியாது அப்படின்னு, உங்கள் ஆளுக்கு தான் ஏன் படிக்க தெரியாது, எங்கால் படிப்பாங்கன்னார். இப்படி பேசுவதற்கு உண்மையில் அவன் அவனுடைய உள்ளம் அப்படியான உரமா உள்ளமாக இருக்கணும். ஏன்னா அவர் பெரிய தலைவர், எம்பி எம்எல்ஏவாக இருந்தவர், ஐம்பது வயசு, இவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு. அப்படியெல்லாம் பேசு அப்படின்னா நீங்கள் இளைஞர்கள் என்ன அவரை முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். வரலாற்றில் நெப்போலியன்கிறோம், அலெக்சாண்டருங்கிறோம், இன்னும் யாரோ சொல்கிறோம். ஆனால் நம்முடைய தலைவர் அப்படி நின்னார். ஏ நான் இருக்கிறேன்ப்பா, I represent my people அப்படின்னார். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த தலை தரப்பு தலைவர், நீ சின்ன பையன், நீ பேச, you don't talk அப்படின்னாரு. நம்மாலும் you don't டாக்னு, இவ்வளோதான் இங்கிலீஷு. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கிலீஷில் அவர் பேச இவர் பேச அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் எரிச்சலோட வந்து you don't talk அப்படின்னாரு.
You don't talk அப்படின்னார். இவ்வளவு இங்கிலீஷ் உரையாடல். ஆனால் சரியாகத்தான் இவர் பதில் சொன்னார். அது தா பொறுக்க முடியலை. ஒரு வெள்ளப்பையில என்ன என்ன இவ்வளவு வளர விட்டுருக்கையில நீங்கள்லாம் மறவங்களான்னு கேட்கிறார். மறுநாள் ஒரே நாளில் வெட்டி கொல்லப்பட்டார். தெரிஞ்சுக்காங்க. அவ்வளவு வரலாற்றையும் அவ்வளவு அதாவது களப்பு களத்திலே நின்று அவ்வளவும் திரட்டி தான் நான் என்னுடைய புத்தகத்தை எழுதியிருக்கேன். ஆயிரத்தி நூறு பக்கம் கிட்டத்தட்ட. அப்படியே அதை படித்தா என்ன தமிழ்நாட்டு வரலாறே விளங்கும். அந்த அளவிற்கு அவர் தன்னுடைய தியாகத்தை காட்டியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால், இந்த எதிரி என்ன ஆயுதத்தை கையாளுகிறானோ அதுதான் நான் என்ன ஆயுதம் வேண்டும் என்று தீர்மானிக்கிறது. இது எங்கால் சொன்னது, மாவோ சொன்னது. அவர் சொன்னது மாதிரி நம்முடைய தலைவர் இம்மானுவேல் சேகரன் அவர்கள் எதிரியாக இருக்கக்கூடியவன் இந்த மக்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கையை மேற்கொள்கிறானோ அதே இவர் மேற்கொள்வார். ஒன்றும் இல்லை, குடிக்கிற தண்ணியில பீய கரைச்சி விட்டுருவாங்க. இதுவா வீரம், இதுவா மரத்தனம், இதுவா அரசியல், இதுவா உங்களுடைய ஆண்மை, நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அப்படி கரைச்சி விட்டுருவாங்க. மறுநாள் என்ன பண்ணுவார்னா அதே பதிலடியை கொடுப்பார், இவர் கரைச்சி விட்டுருவார். அப்புறம் அமைதியான முறையில் கலவரம் வருதுன்னு அங்கே போவார், போய் அதை அமைதிப்படுத்துவார். இல்லை அவன் அடிக்கிறானா இவரும் அடிப்பார். இதுதான் அவருடைய அரசியல். என்ன ஆயுதத்தோடு நம்மை தாக்க வருகிறானோ அந்த ஆயுதம், அதே போன்ற ஒரு ஆயுதத்தை கொண்டுதான் நீ உன்னை தடுத்து கொள்ள முடியும். அப்போ இந்த ஐம்பத்தி ஏழில் ஒருத்தர் சொன்னார், பேசினாரே, அதுக்கு பதில் சொல்ல அவர். ராமநாதபுரத்தில் ஏன் கலவரம் வருகிறது அதை அரையும் குறையுமா சொன்னார். ஏனென்றால் சேதுபதிகள் தெலுங்கர்கள், இதுதான் வரலாறு உண்மை. அவர்கள் செம்பு நாட்டு மறவர். முப்பத்தி ரெண்டு வகையான மறவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். முப்பத்தி ரெண்டு பேர், முப்பத்தி ரெண்டு ஜாதிகள் இங்கே வந்து நாயக்கர் ஆட்சியில் நிலையான படை அமைக்கிறார்கள். அந்த படையில் சேர்ந்தவர்களெல்லாம் படை மறவர்கள். அதில் தான் வட மாவட்டங்களிலிருந்து வந்த வன்னியர்களும் அதில் அடங்குவார்கள். எனவே ஏழாயிரம் பண்ணை சேத்தூர் சிவகிரி போன்ற பாளையங்கள் எல்லாம் வன்னி மறவருடைய பாளையங்கள். அப்படி இந்த அங்கிருந்து வந்தவனெல்லாம் கொள்ளையடிக்க வந்தான். மாலிக் கபூர், அலாவுதீன் கில்ஜி என்ற அந்த டெல்லி சுல்தானுடைய படைத்தளபதியாக இருந்த அவன் அலிப்பே தெரியுமா உங்களுக்கு? அலாவுதீன் கில்ஜியினுடைய படைத்தலைவன் மாலிக் கபூர் ஒரு அலி. அவங்க எப்பவுமே அலிப்பேலத்தையும் வச்சுக்கிருவாங்க. அவங்களுக்கு பயம் இருக்குது, பெண்களை கையாண்டுருவான்னு, இப்போ கேரளாவில் நடக்கிற மாதிரி. எனவே அந்த அலிப்பயல் மாலிக் கபூர் படை கொண்டு வர்றேன், தமிழ்நாட்டை அப்படியே தோசம் பண்ணிட்டு போயிடுறேன், கொள்ளையடிச்சு போகிறேன். அப்போ கூட்ஸ் இல்லை, கூட்ஸ் ட்ரெயின் இல்லை, லாரி இல்லை. எனவே அறுநூத்தி பனிரெண்டு யானைகளிலும் இருபதாயிரம் குதிரைகளிலும் கொள்ளையடிச்சு அள்ளிட்டு போறேன். இங்கிருந்து மதுரை கோயிலை அடிச்சு ராமேஸ்வரம் வரல போய் திரும்புறேன். அவ்வளோ அடிச்சுட்டு டெல்லி கொண்டு போயிடறேன். இது யாரு வந்து என்ன நிலைமை? குலசேகர பாண்டியனுக்கு மனைவி. பொதுவாக பேருக்கு ஒருத்தி தாலியை கட்டிக்கிறாங்க, அவங்க நாற்பது ஐம்பது கூட வச்சுக்கிறாங்க. இங்கிருந்த திருமலை நாயக்கருக்கு இருநூறு பெண்டாட்டிகள். இவன் காலத்தில் வாழ்ந்த கிழவன் சேதுபதிக்கு நாற்பது பொண்டாட்டிகள். இதை தவிர அவன் வேற ஒன்றும் செய்யலை. வைகை ஆறு நேர ராமநாதபுரம் கண்மாய்க்குள்ள போகுது. உலக வரலாற்றில் ஒரு ஆற்று நீர் ஒரு சொட்டு கூட வீணாகாமல் பாசனத்திற்காக ராமநாதபுரம் கண்மாயில் சேருகிறது. அப்படி சேர்ந்த தண்ணி மிச்ச மீதியாகி போகிற போது ஒரு ஓடையாகி போய் இப்பொழுது அந்த ஊரை அழகன்குளம் என்று சொல்லுகிறார்கள், தேவேந்திரன் என்று நல்லூர் என்றும் சொல்லுகிறார்கள். அந்த காலத்தில் அது பெரிய துறைமுகமாக இருந்தது. அதை தொல்பொருள் ஆய்வாளர்கள்லாம் ஆய்வு செய்து அது மிகப்பெரிய துறைமுகம் அந்த காலத்தில் இருந்ததுன்னு சொல்கிறான். அப்படி வையாற்றங்கரையிலே வருகிற பொழுது இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று ஊர்களில் இந்த மக்கள் வாழ்ந்தார்கள் என்று அதில் சில இடங்கள் தான் எது கீழடியும் மண மணலூரும் பாட்டம் கொந்தகையெல்லாம் அந்த ஏரியா. இப்படி தமிழ்நாடு வளமாக இருந்ததை கேள்வியுற்ற இஸ்லாமிய மன்னர்கள் சுல்தான்கள் படையெடுத்து ஒரு வகையை அள்ளிட்டு போயிட்டான். அப்போ யாரு காரணம்? குலசேகர பாண்டியனுக்கு பொண்டாட்டி ஒருத்தி, பாப்பாட்டி ஒருத்தி. இந்த பொண்டாட்டியுடைய மகன் மதுரையை கைப்பற்றிக் கொள்க, இது வைப்பாட்டியின் மகன் வீரபாண்டியன் மதுரையை கைப்பற்றிக் கொள்கிறான். அவனுடைய வைப்பாட்டி மகன் சுந்தரபாண்டியன் திருச்சிக்கு ஓடிறான். அப்போ என்ன ஆகுது? சுந்தரபாண்டியன் போய் அலாவுதீன் கில்சிட்ட, பிரபு எனக்கு பாண்டிய நாட்டை மீ மீட்டு கொடுத்தால் நான் உங்களுக்கு அடங்கிய சிற்றரசனாக இருந்து கப்பம் செலுத்தி வருவேன்னு சொல்கிறான். அவன் அதே மாதிரி மா மாளிகைப்புறம் அனுப்புகிறான். ஆனால் தமிழர்களுக்கு, பாண்டியர்களுக்கு, இந்த மக்களுக்கு அயலார் அந்நியர் செய்த முதல் துரோகம் இந்த துலுக்கர்கள் பண்ணது, இஸ்லாமியர்கள் பண்ணது. உங்களுக்கு நல்ல பாயிண்ட் அது. இப்போ தானே அப்படித்தானே சொல்கிறேன், இப்போ தானே சொல்கிறேங்க. அவன் பேசும்போதெல்லாம் சொல்லணும், முடிச்சிருவேன் நான், எனக்கு தெரியும். ஆனால் இப்படி சொல்லுகிற வழக்கத்தை வச்சுக்காதேங்க. கண்ட கண்டு அவன் பாட்டி பேசிக்கிட்டு இருக்கேன், டைம் சொல்லணும். அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்தில் பேசி முடிக்கணும்னு சொல்லணும் இல்லையா? என் பேச்சு நீ கேட்க முடியாது உன்னால. நீ தவம் இருக்கணும் என்கிட்ட வந்து கேட்கறதுக்கு, புரியுதா? ஆ பின்ன என்னத்தை தெரிஞ்சுக்கிறீங்க நீங்கள்? ஒரு மயிரும் தெரிஞ்சுக்க மாட்டேங்க. என்னமும் கிடையாது, எழுத்துல கிடையாது. நான் சொல்லணும். நான் ஐம்பது ஆண்டுகள் தேடி பெற்ற சொத்து செல்வம் அது. இதெல்லாம் இது மட்டும் இல்லை, இந்திய வரலாறும் தமிழ்நாட்டு வரலாறும் நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறணும். அதில் தான் வந்து மாளிகைபுரம் இங்கே வந்து படையெடுத்து கொள்ளையடிச்சு போனான்ற செய்தி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியும். சில பேர் சொல்லியிருக்காங்க, அது அவ்வளவு தெளிவாக இருக்காது. சரி, அது ஒரு போகட்டும். இப்பொழுது அந்த பாண்டிய மன்னனுடைய பிள்ளைகள் இருவரும் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பங்காளி சண்டையில் இந்த நாடு முஸ்லீம்கள் வசமாகிறது. இந்த முஸ்லீம்களிடமிருந்து நாயக்க மன்னர்கள் அதை கைப்பற்றுகிறார்கள். அப்புறம் நாயக்கர் ஆட்சி நான் முன்னூற்றி ஏழு ஆண்டுகள் நடந்தது. அவர்கள் இந்த நாட்டை அப்படியே விளையாண்டான், பயங்கரமாக விளையாண்டான். இந்த விளையாட்டெல்லாம் உங்களுக்கு புரியாது, விளங்காது. எப்படி விளையாண்டேன், என்ன மாதிரி விளையாண்டேன்? நாயக்கர்கள் காலத்தில் தான் தீண்டாமை என்பதும் இந்து மத அந்த கொடுமைகளும் இங்கே மிகுதியாக இருந்தன. நான் யாருன்னா நானே ஒரு வரலாறாக நிற்கிறேன். என்னுடைய முன்னோர்கள் திருமலை நாயக்கருடைய பெரிய போர் நடத்தி மாடக்குளத்திலிருந்து நாங்கள் வெளியேறி முல்லையாற்றங்கரையிலே ஒரு பேரூரை அமைத்து வாழ்கிறோம். எங்கள் ஊர் தான் இந்த தமிழ்நாட்டில் பெரிய ஊர் தெரியுமா? நாங்கள் இங்கிருந்து போனவர்கள் பெரிய போர் நடத்தி அந்த போரில் தாக்கு பிடிக்க முடியாமல் போனோம். அதே போல் மடப்புரம் என்கிற ஊரிலே நம்முடைய உறவினர்கள் அவன் ஒரு செட்டு தந்தான். அவன் வைகை ஆற்றங்கரையில் அமச்சியாபுரம் என்கிற ஊரை அமைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். புரியுதா? இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியாது, நான் தான் சொல்லணும். அப்படி இவர்களோடு நாம் பெரிய போர் நடத்தி படை நடத்தி நம் மீது பண்ணை அடிமைகளாக நாம் ஆக்கப்பட்டோம். தீண்டாமை நம் மீது திணிக்கப்பட்டது, சாதிய மோதல்கள் ஊக்குவிக்கப்பட்டன. இதையெல்லாம் மீறித்தான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஐம்பத்தி ஏழிலே நம்முடைய தலைவர் இம்மானுவேல் சேகரன் அவர்கள் தொடுத்த அந்த போர் இன்னும் முடியவில்லை. சில பேர் சொல்லுவான், இப்போ எங்கெங்க தீண்டாமல் இருக்குது? இந்த எங்கள் அண்ணன் அன்புராஜ் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதில் அவரே சொல்கிறாரு, டாக்டருக்கு படித்த ஒருவரை டாக்டர் அவருக்கு மேலே டாக்டரு, ஏ இந்த செக்ஷன் நீ வேணாம்ப்பா அங்கே போப்பான்றான். அவன் அங்கே இருக்கவன் இங்கே விரட்டி விடுறான். கட்டகாம்பட்டி பொட்டிக்காரரு தெரியுமா? அன்புராஜ் தெரியுமா? தெரியாது. ஆண்டியப்பன் அவர் பேர், நமக்கு சொந்தக்காரர். அப்படி ஒரு மருத்துவரையே இந்த உலகம், மதுரை உலகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படி இன்றும் நடந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா, மனசளவில் அவன் உள்ள எல்லாம் இருக்கும், ஆனால் வெளியில வேணா இல்லாம. ஏன்னா சட்டம் வந்திருக்கு இப்போ, தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டம், பிசிஆர் ஆக்டை ரிமூவ் பண்ணிட்டு வன்கொடுமை தடுப்பு சட்டம், the prevention of S C S T atrocities ஆக்ட்னு அதுக்கு பேர். பிசிஆர்னு சொல்லக்கூடாது, பிசிஆர்லாம் முடிஞ்சு போச்சு. எனவே அப்படிப்பட்ட நிலையில் தலைவர் இம்மானுவேல் சேகரன் அவர்கள் தலையை கொடுத்தார்கள். அதற்கு பின்னாலே இந்த ஒரு செய்தி மட்டும் நீங்கள் கவனத்தில் வைக்கணும். அவனுடைய அதற்கு பின்னாலே தொடர் நடவடிக்கை எதுவும் இல்லாத நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தேனி மாவட்ட பகுதியிலே, அப்பொழுது தேனி மாவட்டம் இல்லை, மதுரை மாவட்டத்துடைய மேற்கு பகுதி, அங்கு நடந்த கலவரம்தான் இந்த மக்களுக்கான அரசியல் எழுச்சியையும் சமூக எழுச்சியையும் ஏற்படுத்தியது. ஆனால் வடநாட்டில் இருக்கிற வட மாவட்டங்கள் இருக்க என்ன சொல்றேன், அம்பேத்கர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி எழுந்த சமூக எழுச்சின்றேன். எவ்வளவு தூரம் அயோக்கியத்தனமான வரலாற்று புரட்டு. நாம் நடத்திய ஆயுத எழுச்சி என்பது இந்த மக்களிடையே அரசியல் எழுச்சியையும் ஒரு சமூக ஒருங்கிணைப்பையும் ஏற்படுத்தியது. ஆனால் என்ன சொல்றேன், வரலாற்றை தப்பாக பிழையாக வேணும்னே மறைச்சு அம்பேத்கர் விழா எப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது? அம்பேத்கருக்கு பாராட்டுதல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி எழுந்து எழுச்சின்றான். ஏன்னா இந்த வரலாற்று உண்மையை மறைக்கணுன்றக்காக. எனவே தம்பிகளே, இதையெல்லாம் உட்கார்ந்து பேசுங்க. ஒரு நாள் உட்காருவோம், அரை மணி நேரம், நாம் ஒரு மணி நேரம் உட்காந்து நாம் கருத்துக்களை தெளிவுபடுத்திக்கிறோம். நிறைய பேர் பேசினா தப்பு தப்பாக பேசினாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, வருத்தமாகவும் இருந்துச்சு. வரலாற்றை ஒரு காலம் ஒன்றும் செய்ய முடியாது. என்னையாக செய்ய முடியுமா? வெட்டி வேணா போடலாம். ஆனால் என் கருத்தை நான் பதிவு வச்சு ஊன்றி வச்சு போடுவேன்ல, முளைச்சி அது முளைச்சி முளை விடும், பின்னால் எல்லாருக்கும் வழிகாட்டும். அந்த வகையில் நீங்களெல்லாம் இந்த சமூகத்தை பற்றிய அறிவு பெறல் வேண்டும். இந்த சமூகத்துக்காக உழைத்து உயிர் விட்ட நம்முடைய தலைவர் இமானுவேலை பற்றிய ஒரு தெளிவான விளக்கங்களை நீங்கள் பெற வேண்டும். அதிலிருந்து நீங்கள் ஒரு உந்துதலை பெற வேண்டும். ஒரு வரலாற்று புரிதல் உங்களுக்கு வேண்டும். ஒரு வரலாற்று உணர்வு வேண்டும். அதில் ஏதாவது ஒன்றை நாம் பின்பற்ற முடியுமா என்று பார்க்க வேண்டும். இந்த புத்தகம் எழுதி அவருடைய நினைவு நாளில் ப பரமக்குடி கொண்டு போய் விட்டா எவ்வளோ புத்தகம் விற்றுருக்கும் சொல்லுங்க பாப்போம். யாராவது அந்த ப பரமக்குடிக்கு பத்து லட்சம் பேர் வர்றான், எவ்வளோ புத்தகம் விற்றுருக்கும்?
ஐயா இடையூறுக்கு மன்னி
பத்து பாருங்க, பத்து ரூபா தான் இந்த புத்தகம்.
பசங்க படி பரிச்சை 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 இருக்கு.
நோ போங்க, நீ கிளம்புங்க. பத்து பத்து புத்து பத்து ரூபா தான். நூற்றி இருபது புத்தகங்கள் தான் விற்றது. அப்புறம் நாங்கள் படிப்படியாக வெளியே கொண்டு போய் ஐயாயிரம் புத்தகம் இப்போ விற்றுருக்குது. எதற்கு சொல்கின்றால், அறிவு எழுச்சி வருவது இந்த தேவேந்திரகுல பாண்டியர் மூவேந்திர மரபினருக்கு ஒரு மயிரும் கிடையாது. என்னத்தை வரலாறு தெரிஞ்சுக்கிற போறீங்க? இமானுவேலை பற்றி எழுதி இருபது ஆண்டுகளாச்சு. அவருடைய மணிமண்டபத்தை இடிச்சிட்டான். நாம தான் அதுக்கு ஆதா அடிப்படையான ஆள் அதை கட்டுவதற்கு. அதை இடிச்சு தள்ளிட்டாங்க. இப்போ இந்த புத்தக நூலே இன்னும் வெளியிட முடியலை. ஆனால் பார்த்தா நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் அடிப்படையிலே வரலாறு என்பதை என்னவென்று அறிந்து கொள்வதற்குரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த தெரியாத அறியாமை மிகுந்தவர்களாக இருக்கிறீர்கள். அந்த வகையில் நீங்கள் வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும், வரலாற்றை உணர்ந்து கொள்ள வேண்டும், வரலாற்றிலிருந்து பாடங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு என்றும் நம்முடைய தலைவர் இம்மானுவேல் சேகரன் அவர்கள் வழிகாட்டியாக ஒரு உந்து ஆற்றலாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை உங்களுக்கு தெரிவித்து பசி வேளை உங்களிடமிருந்து இப்போதைக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.